ஊரே யாவரும் கேளீர் என்ற முழக்கத்தோடு தமிழ்நாடு ராஜஸ்தானி சங்கம் தமிழ் சேவா விருதுகளை அறிவித்துள்ளது. தமிழ்தாய் வாழ்த்துக்களோடு இந்த விழாவை நீதியரசர் சரவணன் தொடங்கி வைத்தார். கல்வி கலாச்சாரம் குறித்து வழங்கப்படும் இந்த விருதுகள் குறித்து தங்களது இணையதளத்தில் விண்ணப்பம் செய்யலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
ராஜஸ்தானின் தார் பாலைவனத்தின் தங்க மணற்பரப்பிலிருந்து தமிழகத்தின் அமைதியான கடற்கரை வரை ஒற்றுமை, நெகிழ்ச்சி மற்றும் செழிப்பின் பகிர்வு ஆகியவற்றின் குறிப்பிடத்தக்க பயணம் இரண்டு நூற்றாண்டுகளுக்கு முன் தொடங்கியது. அகர்சந்த் மன்மல் ஜெயின், டாலோ ராம் ஜெய் நாராயண் மற்றும் ஆஷா சிங் மோத்தா போன்ற தொலைநோக்கு பார்வையாளர்கள் திருவள்ளுவர் பிறந்த புண்ணிய பூமிக்கு வந்தடைந்தனர். உறுதி, பரிவு மற்றும் நம்பிக்கையோடு மாட்டு வண்டிகளில் தொடங்கிய அவர்களின் பயணம் இன்று விண்ணை தொடுகிறது. இந்திய சுதந்திர போராட்டத்தின் பங்களிப்பிலும் ராஜஸ்தானியர்கள் பெருமை கொள்கிறார்கள். தமிழ்நாட்டின் அன்பான அரவணைப்பில் ஜெயின், மகேஸ்வரி, அகர்வால், பிராமணர், சிர்வி, ராஜ்புட், ஜாட், சௌத்ரி, மாலி, காஞ்சி மற்றும் பல சமூகங்களைச் சேர்ந்த குடும்பங்கள் வெறும் வாழ்விடத்தை மட்டுமல்ல, சொந்த மண் போன்ற உணர்வையும் பெற்றனர். நம்பிக்கை பாலங்களையும் கனவுகளை நனவாக்கும் கூட்டு வெற்றிகளையும் ஒன்று கூடி கட்டமைத்தனர். இங்கு வந்து குடியேறிய ராஜஸ்தானியர்கள் தங்களோடு கொண்டு வந்த வளமான பாரம்பரியமும் தமிழகத்தில் இருந்த துடிப்பான சீரிய கலாச்சாரமும் இரண்டர கலந்தது. தீபாவளி, பொங்கல், ஹோலி மற்றும் நவராத்திரி போன்ற பண்டிகைகளில் ராஜஸ்தானின் பாரம்பரியத்தையும் தமிழகத்தின் பாரம்பரியத்தோடு தலைமுறைகளை தாண்டி இதயங்களை இணைக்கிறது. ராஜஸ்தானி சமூகத்தினரின் பங்களிப்புகளில் கல்விக்கான பங்களிப்பே அதிமுக்கியமானதாகும். நூற்றுக்கும் மேற்பட்ட பள்ளிகள் மற்றும் இருபத்தி ஐந்து கல்லூரிகளோடு கிட்டத்தட்ட ஆண்டுதோறும் இரண்டு லட்சம் மாணவர்களுக்கு கல்வி வழங்கி வருகின்றன. ஏ எம் ஜெயின் கல்லூரி, டி ஜி வைஷ்ணவ் கல்லூரி மற்றும் மகாவீர் ராஜஸ்தானி சர்வதேச பள்ளி ஆகியவை செம்மையின் அடையாளங்களாக திகழ்கின்றன. ஆர் ஒய் ஏ புத்தக வங்கி கிட்டத்தட்ட ஒரு லட்சம் மாணவர்களுக்கு உதவுகின்றன. அதே நேரத்தில் ஆண்டுக்கு ரூபாய் இருபது கோடி மதிப்பான கல்வி உதவித்தொகை பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்களின் கல்வி கனவுகளை நனவாக்கி வருகிறது.
மருத்துவ சேவையில் ராஜஸ்தானி சமூகம் எண்ணற்றவர்களின் வாழ்க்கையை தொட்டுள்ளது. Sri Jain medical relief society மற்றும் ஆர் ஒய் ஏ காஸ்மோ ஃபவுண்டேஷன் மருத்துவமனை போன்றவைகள் அனைவருக்கும் தரமான மருத்துவ சேவையை உறுதி செய்து ஆண்டுதோறும் இரண்டு லட்சம் நோயாளிகளுக்கு சேவை செய்து வருகிறது. புற்றுநோய் கண்டறிதல் உள்ளிட்ட மருத்துவ முகாம்கள் மருத்துவ சேவைகள் சென்றடையாத பின்தங்கிய பகுதிகளில் உள்ள ஆயிரக்கணக்கானோருக்கு நம்பிக்கையையும் மருத்துவ தீர்வையும் கொண்டு சேர்க்கின்றன. ராஜஸ்தானியர்களின் தொழில் முனைவோருக்கான உணர்வு தமிழகத்தின் வளர்ச்சிக்கு ஒரு உந்து சக்தியாக இருக்கிறது. நம் அருகாமையில் உள்ள நகைக்கடன் நிறுவனமாகட்டும், ஆடையகங்களாகட்டும், நகையகங்களாகட்டும், நவீன தொழிலகங்களாகட்டும், கிட்டத்தட்ட இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் நபர்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தமிழக பொருளாதாரத்திற்கு குறிப்பிடும்படியான பங்களிப்பை அளித்து வருகிறார்கள். நெறிமுறைகளோடு கூடிய கடின உழைப்பு மற்றும் செழிப்பின் பகிர்வு ஆகியவற்றின் சான்றாக உள்ளது இவர்களின் தொழிற்பயணம். ராஜஸ்தானி சமூகம் எப்போதும் தமிழகத்தின் நெருக்கடி காலங்களில் துணை நிற்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் ராஜஸ்தானி உணவு வங்கிகள் பத்து லட்சத்திற்கும் அதிகமானவர்களுக்கு உணவளிக்கின்றன. மேலும் துணி வங்கி ஆயிரக்கணக்கானோருக்கு சீருடைகள் மற்றும் ஆடைகளை வழங்குகிறது. இரண்டாயிரத்து நான்கு சுனாமியாகட்டும், பெருவெள்ள பேரழிவு காலமாகட்டும், கோவிட் பத்தொன்பது தொற்று நோய் காலமாகட்டும், அவர்களின் பரிவும் ஆதரவும் சமூகம் முழுவதும் பிணைப்பை வலுப்படுத்தியுள்ளன. சென்னை மாநகரின் மையப் பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு நிறுவப்பட்ட தி மெட்ராஸ் பிஞ்சரா போலில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பசுக்கள் பராமரிக்கப்பட்டு வருகின்றன. இதற்கான நன்கொடையில் ராஜஸ்தானியர்களின் பங்கு பிரதானமானது. ஆயுர்வேத மருந்தகத்தில் துவங்கியது அது. ஒரு புதிய அத்தியாயம் மலரும் போது சமூக நலனிற்கு சேவை செய்த தமிழ்நாட்டின் உன்னத இதயங்களை கௌரவப்படுத்த ராஜஸ்தானி சமூகம் விழைகிறது. தமிழ்நாட்டின் காலத்தால் அழியாத நெறிமுறைகளுக்கு இது ஒரு பணிவான சமர்ப்பணம். யாதும் ஊரே யாவரும் கேளிர், எல்லாமும் எமது ஊர், எல்லோரும் எம் உறவினர். இது இடப்பெயர்வு பற்றிய கதை மட்டுமல்ல. இது ஒருங்கிணைப்பு, மீட்சி மற்றும் பகிரப்பட்ட கூட்டு முன்னேற்றத்தின் கதை. இது பல நிலப்பரப்புகளில் ஒன்றிணைந்த இதயங்களின் அசாதாரண சக்தியை கொண்டாடுகிற பதிவு. பயணம் இனி ஆகச் சிறந்ததாக தொடரும்.
இந்த இன்னைக்கு வந்து டிஜி வைஷ்ணவ் காலேஜில் நாங்கள் ஒரு ராஜஸ்தானி தமிழ் சேவா அவார்டுன்னு ஒரு ஃபங்க்ஷன். இது வந்து ஃபங்க்ஷன் வந்து என்னன்னா, அவார்டு புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறோம், அதுக்கு லான்ச் ஃபங்க்ஷன் வச்சிருந்தோம். இன்னைக்கு சீஃப் கெஸ்ட் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட ஜட்ஜு ஸ்ரீ சரவணன் சார் இருந்தாங்க. இன்னொரு சீஃப் கெஸ்ட் வந்து இந்தியன் பேங்கோட M D and C E O Shantilal Jain sir இருந்தாங்க. விழா வந்து இன்னைக்கு ஒரு டூ தேர்ட்டிலேருந்து நல்லா ஒரு முடிஞ்சிட்டு போயிடுது. நாங்கள் வந்து அவார்டு பற்றி அனௌன்ஸ்மெண்ட் எல்லாம் பண்ணோம். இது வந்து ஒரு மூணுலேருந்து அஞ்சு அவார்டு கொடுக்க போகிறோம். அவார்டுக்கு அப்ளிகேஷன் இன்னைக்குலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து அடுத்த அவார்டு, ஃபஸ்ட்டு அவார்டு ஃபங்க்ஷன் வந்து சிக்ஸ்டீன்த் மார்ச்சில் கிடைக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அப்ளிகேஷன் வந்து ஆன்லைனில் இருக்குது, வெப்சைட்டில் கிடைக்கும். நாங்கள் சோஷியல் மீடியாலேயே ஒரு நிறையா அவார்டு பற்றி டீட்டெயில்ஸ் போடுறோம். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாமே இருக்காங்க. நாங்கள் எங்களது பாஸ்ட் பிரசிடென்ட் ஸ்ரீ சுகால் சஞ்சி, ஸ்ரீ கைலாஷ் மல்துகர், அனில் கிச்சா வந்து நம்ம கன்வீனர், அசோக் மூத்ராஜி our vice president and Goyalji also our vice president. நீங்கள் வேறு ஏதோ கேள்வி இருந்தால் கூட நம்ம சொல்லுவோம்.
சரி
இது வந்து ராஜஸ்தானி அசோசியேஷன் வந்து ஆல்ரெடி ஒரு அவார்டு கொடுக்குறாங்க. அது வந்து ராஜஸ்தான் ரத்ன, ராஜஸ்தான் ஸ்ரீ, ராஜஸ்தான் யுவா. அது வந்து நாங்கள் நம்ம ராஜஸ்தானி பீப்புள் கொடுக்குறோம். யார் நல்லா சோஷியல் சர்வீஸ், எஜுகேஷன் பண்ணுறாங்க.
தமிழ்நாடுல என்ன பண்ணிருக்காங்க அவங்களுக்காக
இன்னைக்கு வந்து நாங்கள் லோக்கல் எல்லா தமிழ்ஸ்க்கு கொடுக்கறதுக்காக எல்லா எனிபடி ஃப்ரம் தமிழ்நாடு இது வந்து அப்ளை பண்ணலாம், அவார்டுக்கு இது பண்ணலாம்.
காமனாக எல்லாருக்குமே.
சரி, நீங்கள் கலாச்சாரம் கலா
கல்ச்சர் கொஞ்சம் சொன்னாங்க. ஸோ
பத்மா சுப்ரமணியம் மேடம் சொன்னாங்க,
கலா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
எஜுகேஷன், கல்ச்சர் ஆட் பண்ணிடுவோம்.
கலாச்சாரம் சம்மந்தமான அவார்டு எதுவும் கொடுக்கலன்னு சொல்லி வருத்தப்பட்டாங்க. நீங்கள் அது கொடுப்பீங்களா?
அதுக்கு நான் கிளாரிஃபை பண்ணிடுறேன். கிளாரி நாங்கள் வந்து ஒரு எட்டு எட்டு சப்ஜெக்ட், எட்டு நாங்கள் வந்து கேட்டகரி சொன்னோம்.
எஜுகேஷனில் வந்துடும். எஜுகேஷன்
இப்போ மேடம் சொன்ன மாதிரி நாங்கள் வந்து கல்ச்சுரல்னு தனியாக சொல்ல, பட் எஜுகேஷன், ஆர்ட், கல்ச்சுரல் அந்த மாதிரி ஒரு கம்பைன் பண்ணிட்டு கண்டிப்பாக கல்ச்சுரல் இதில் கம்பைன் பண்ண போகிறோம்.
இல்லை, கல்ச்சரும் ஆட் இருக்கு.
அதில் ஒரு ரெண்டாவது கேள்வி கிடையாது. சார் பேசணும்.
Thank you sir. Total six awards எல்லாம் சார் அதே மாதிரி ஆறு அவார்டு இருக்கு.
டோட்டலி அவார்டில் வந்து two lakhs rupees K cheque cheque, ஒரு சைட்டேஷன் அண்ட் ஒரு அவார்டு கிடைக்கும்.
two lakhs
இன்னைக்கு வந்து அவார்டோட லோகோ, நேமு, வெப்சைட் இதெல்லாம் இன்னைக்கு லான்ச் ஃபங்க்ஷன் கூட முடிஞ்சது.
ஒரு ஒரு டாபிக்ல ஒரு ஒரு அவார்டு தானே sir?
இல்லை, seven to Eight categories வச்சிருக்கோம்.
இல்லை இல்லை செவன் டு எயிட் கேட்டகரிஸ் இருக்கு.
Ah,
அதில் மூணுலேருந்து அஞ்சு கோட் பண்ணுறோம்.
மூணுலேருந்து அஞ்சு அவார்டு கொடுப்போம்.
okay.
Every year three to five. From this year onwards award will start. It will be an every year award.
Every year டிசம்பரில்.
Every year we will give the award.